மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும். இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. பாருங்க, நம்ம அநேக நேரங்கள்ல ஆணையிடுகிறோம். ஆனா யாருக்கு முன்பாக ஆணையிடுகிறோம் என்பது நமக்கு தெரியறதில்ல. நம்ம ஏதோ ஒரு மனிதர்களை வைத்தோ இல்லை ஏதோ ஒரு பெரிய உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல இருக்கிறவர்களை வைத்தோ கண்டிப்பா இவர் மூலமா நாங்க வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், ஆணையிடுகிறவர்களா இருக்கிறோம். ஆனா தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் நிமித்தம் அவர் மேல நம்ம என்ன பண்ணணும், அவரை முன்னிறுத்தி நம்ம ஆணையிடுகிறவர்களா நம்ம வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். எதற்காக அப்படி சொல்லுகிறேன் என்றால், எல்லா விதத்திலும் அவரை முன்னிறுத்தும் பொழுதுதான் நமக்கு உயர்ந்த ஆசீர்வாதங்கள், உன்னதமான ஆசீர்வாதங்கள். ஒருவேளை நம்ம ஆணையிடுகிற காரியங்கள் வாய்க்க செய்து தருவார். ஒருவேளை நம்ம ஒரு திருமண காரியங்களுக்காக செல்லலாம், இல்லை என்றால் ஒருவேளை ஒரு நிலம் வாங்குறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்ம செல்லும் பொழுது நான் இந்த மாதிரி இவர் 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 கட்டிடுவார், இவர் இது பண்ணிடுவார், அந்த மாதிரி நம்ம ஆணையிட்டு அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், சொல்லுகிறவர்களா இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம சொல்லுகிறவர்களா இருக்கக்கூடாது. கிறிஸ்துவர்களை கிறிஸ்து நம்மளை தெரிந்து கொண்டாரே, எதற்காக? அவரை வைத்து அவர் மூலமாய் நம்மளை அவளை அவரை முன்னிறுத்துவதற்காக தான் நம்மளை தெரிந்து கொண்டார். அதை நம்ம எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாமல் அவரை முன்னிறுத்தி அவருக்கு பயந்து, அதாவது சரியான வழியில நடக்க வேண்டும். அவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். அப்படி பயந்து அவருக்கு பிரியமான வழிகள்ல நடந்து அப்படி ஆணையிடும் பொழுது அந்த ஆணையை ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றி தர வல்லவரா இருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நம்ம காரியம் வாய்க்கல, நம்ம செய்யறதெல்லாம் நடக்கல, யாரை கொண்டோ நம்ம ஆணையிட்டோம், யாரை கொண்டோ நம்ம செய்து விட்டோம், ஆனா அந்த காரியம் முற்றிலும் ஜெயம் பெறலைன்னா ஒருவேளை இந்த ஒரு குறைவு உங்க வாழ்க்கையில காணப்படல. எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தருக்கு சித்தமானால், இல்லை ஏசப்பாவுக்கு காரியம் வாய்க்க செய்தால் காரிய சித்தி கர்த்தரால் வரும் என்று சொல்லப்படுகிறது. அவரை முன்னிறுத்தி நம்ம செய்கிற பொழுது ஆண்டவர் அந்த காரியங்களை வாய்க்க செய்ய வல்லவரா இருக்கிறார். ஆனால் காரியம் கர்த்தருக்கு சித்தமான காரியமா இருக்கணும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற, அதாவது தீமைக்கு விலகுகிற காரியமா எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு சித்தமானால் என்பதை முன்னிறுத்தி நீங்க பாருங்க, நிச்சயமே ஆண்டவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னா அவரை முன்னிறுத்துகிறீங்க நீங்க. அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இதுவரைக்கும் நாங்கள் அப்பா ஏதோ ஒரு காரியங்களை நினைத்து நாங்கள் ஆணையிட்டு உமக்கு பயப்படாமல் அநேக தீவினையான காரியங்களை நாங்கள் செய்து விட்டோம். இதுவரைக்கும் அப்படி செய்யாதிருந்த காரியங்களை கர்த்தர் மன்னிங்கப்பா. தகப்பனே, உமக்கு பயந்து அப்பா உம்மை ஏற்றுக்கொண்டு அப்பா உமக்கு முன்பாக உம்மை முன்னிறுத்தி ஆணையிடுகிறவர்களாய், பரிசுத்தமாய் ஆணையிடுகிறவர்களாய், நீதியாய் ஆணையிடுகிறவர்களாய் எங்கள் ஆணை மாறட்டும்ப்பா. நாங்கள் அப்படிப்பட்ட அப்பா தகப்பன அதிகாரத்தை அப்பா கர்த்தரை முன்னிறுத்தி அதிகாரம் செலுத்துகிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் கர்த்தர் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்கள் காரியங்களை வாய்க்க செய்தாங்க. இதுவரைக்கும் நாங்கள் அப்படி செய்யலை, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாய கர்த்தர் அப்படிப்பட்ட இரக்கங்கள்னால கிருபைகள்னால எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. காரிய சித்தி உம்மால வரும் என்று பார்க்கிறோம் சுவாமி. எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.